தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. TVK தலைவர் Vijay அவர்கள் இவங்க சார்ந்து தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும் மக்களே. ஆக்சுவலா இந்த இஷ்யூ எந்த அளவுக்கு போயிருக்கு தெரியுமா? எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சில கட்டுப்பாடுகளை கடுமையா விதிக்கிற அளவுக்கு போயிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
பொதுவா ஒரு கோர்ட்ல எவ்வளோ நீதிபதிகள் இருந்தாலும் நமக்கு எல்லாரும் பரிச்சயமா அந்த முகம் பதிவாயிடாது மனசுல. ஆனா சமீப காலமா தமிழக மக்கள் மத்தியில அவங்க மனசுல பெருசா பதிவான ஒரு முகம்னா இந்த நீதிபதியோட முகத்தை சொல்லலாம். செந்தில்குமார் அவர்கள் நீதிபதி. சமீபத்துல Vijay அவர்கள் சார்ந்த ஒரு நீதிபதி கடுமையா சாடினாரு, விளாசினாருன்னு நிறைய செய்திகளை பார்த்திருப்பீங்களே. அது வேற யாரும் இல்ல, சாட்சாத் இந்த நீதிபதி அவர்கள் தான். இந்த நீதிபதி அவர்கள் தவெக கட்சியை மட்டும் இல்லைங்க, Vijay அவர்கள் சம்பந்தமாவும் பயங்கரமா பேசியிருந்தாரு. அதாவது இந்த கரூர் துயர சம்பவம் இருக்குல்ல, இதுல Vijay க்கு எதிரான ஸ்டாண்டை பல பேர் எடுத்திருப்பீங்களா, மக்கள் பல பேருமே சொல்றேன். அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முகமா பேசினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பயங்கரமா அவர் பேசியிருந்தார். இந்த விஷயம் பல ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தி அலங்கரிச்சுது. இதால ஹைலைட்டு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இமேஜ் என்ற விஷயம் ரொம்ப முக்கியம் இல்ல, அதை லைட்டா அசைச்சு பாக்குற மாதிரி தான் இவரோட அந்த டாக் எல்லாமே அமைஞ்சிருந்துச்சு. அந்த வழக்குல இவ்வளவு பேசியிருந்தாரா? இப்போ ஒரு வழக்குங்க, அதாவது இது சமீப காலமா தமிழ்நாட்டுல பரவாயில்ல பேசப்பட்டு இருக்க ஒரு வழக்கு தான். இந்த சமையல் கலைஞர் சார்ந்து தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த வழக்கு விசாரணை இவர் முன்னாடி தான் வருது. இவர் என்னென்ன சொன்னார் தெரியுமா? அதுல சமூக வலைதளங்கள்ல யாரையும் விட்டு வைக்காம விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. இது லிட்டரலா புலம்பல் துணி தான். ஆக்சுவலா அந்த வழக்கே சமூக வலைதளத்துல இது போல எங்களை பத்தி போடுறது அப்படின்றத தடை பண்றது சார்ந்த வழக்கு. அதுல ஒரு பொதுவாக அந்த விஷயத்த சொன்னாருங்க. அடுத்து என்ன சொன்னாரு? உத்தரவுகளை பிறப்பிக்கிறோம், நீதிபதி வேலை அதானே, உத்தரவை பிறப்பிக்கிறோம், ஆனா இதுக்காக நீதிபதிகளையும் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு தன்னோட மன அதிருப்தியை அவர் அங்க பதிவு பண்ணியிருந்தாரு. சோ இப்ப நீங்க கனெக்ட் பண்ணி பாத்துக்கலாம், எதுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த வழக்குல அவர் இந்த அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்காருன்னு. ஏன்னா சமீப காலமா யார் இந்த நீதிபதினு தேடி அங்கங்க ஃபுல்லா போட்டோஸ் அதுன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, சிஎம் அவர்கள் இவரும் ஒன்னா இருக்காங்க, ஒரு பெரிய ஈவெண்ட், கல்யாண வீடு, அங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க, சந்தோஷமா ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருக்கிறார்கள்னு அப்படிலாம் பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் அவரும் பார்ப்பார்ல, சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ணாம இருப்பாங்க பெருசா ஜட்ஜெல்லாம். ஸோ அவரும் பார்த்துருக்காரு போல இருக்கு. அதனால என்னவோ இந்த அளவுக்கு மன ஆதங்கத்தை அவர் அங்க கொட்டியிருக்காரு. ரெண்டாவது டே எல்லாரும் மனுஷங்க தானேங்க. ஓகே, கரூர் துயரம் இருக்குல்ல, இதை பார்த்து உணர்ச்சி வசப்பற்றாதீங்க பற்றாதீங்கன்னு ஆரம்பத்துல நான் சொல்றது காரணம் இந்த விஷயம்தான். அதாவது கவர்மெண்ட் சொல்லுது பாருங்க, ஏப்பா இது போல கரூர் சம்பந்தமான வீடியோ போடுறீங்களா, கூப்பிட்டு விசாரிப்போம்ப்பா சொல்லிட்டு போயிடுங்க, வேற எதுவுமே கிடையாது. ஆனா அவதூறு பரப்புனீங்கன்னா ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. ஆதாரம் இல்லாம ஒரு விஷயத்த பேசணும்னு அவதூறா கருதப்படுமா? இப்ப அப்படிதான் கருதப்பட்டுட்டு இருக்கா. இதனாலதான் உணர்ச்சி வசப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஜட்ஜ் ஒருத்தர் சொன்னா பாத்தீங்களா, அவர் மாதிரி இன்னும் சில நீதிபதிகள் இந்த வழக்கு சார்ந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருப்பாங்களோ அது எழுத்த ஊடகங்களை பார்த்துட்டு நிறைய பேர் எமோட் ஆயிருக்காங்க. Vijay சாரோட ஃபேன்ஸு, அப்புறம் தவெக தொண்டர்கள். இந்த 3 பேர் பாக்குறீங்களா, டேவிட், சசி, கண்ணன். இந்த 3 பேர் என்ன பண்ணிருக்காங்களா, நீதிபதிகளை பத்தியே சமூக வலைதளங்கள்ல வேற மாதிரி கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்களாம். அதாவது விமர்சிக்கிறது வேற ஒரு வரமுறையோடு, அதை தாண்டிய வரமுறை தாண்டி விமர்சனமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தான் 3 பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா எனக்கு தனிப்பட்ட வகையில கேக்குறீங்க அப்படின்னா விமர்சனங்களுக்காக கைது வரைக்கும் போறது ஏற்புடையதா இருக்கான்னு தெரியலங்க எனக்கு. நீங்களே முடிவு பண்ணுங்க மக்களே. Because இது போல இவங்க அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு ஈஸியா செய்தியில வந்துருது. ஆனா அவங்களோட பொழப்பு போதா, உள்ள போயிட்டு வராங்கன்ற ஒரு பேர் கிடைக்குதா, சரி ஜுடிஷியல் கஸ்டடியே வைக்கிறாங்கன்னு வைங்க, யாராவது இது போல அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்க உள்ள போய் புலம்பியே சாகணும். என்ன பண்ணிட்டோம், 2-3 வார்த்தைகளை போட்டோம், இப்படி உள்ள தூக்கி வச்சிட்டாங்கன்னு அவன் புலம்பிட்டு இருப்பான். அவனை விடுங்க, அந்த குடும்பம் எந்த அளவுக்கு கதறிக்கிட்டு இருக்கும், அவங்களோட பசங்க சுத்தி இருக்கவங்க ஜெயிலுக்கு போனவங்களோட பசங்க அப்படிலாம் சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணி எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா. இதை ஓரளவு கன்சிடர் பண்ணணும்னு சொல்றேன். பரிதாபப்படுதா கேட்கிற, வேற எதுவும் இல்ல. முகத்தை பார்த்தாலே தெரியுதுல, பேக்ரவுண்ட்லாம் பெருசா இல்லாத ஆட்கள் தான். ஓகே விடுங்க. இந்த 3 பேரையும் கைது பண்ணிட்டாங்க, ஓகேவா, அந்த குற்றத்துக்காகன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இந்த கண்ணன் ஒரு பர்சன், இதை நடுவில் அமர்ந்திருக்கார்ல எல்லோ டிஷர்ட் போட்டுக்கிட்டு, இந்த பர்சன் இவரே பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. ஆக்சுவலா இதுல இருந்து ரெக்கார்ட் பண்றாங்க புரியுது. அவர் அதுல சொல்றாரு, இது போல நான் பண்ண தவறு யாரும் பண்ணாதீங்க, இது போல விமர்சிக்காதீங்கன்ற மாதிரி அவர் கொஞ்சம் அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. மக்களே, தீர்ப்பு சார்ந்த விமர்சனம் வேற, நீதிபதி சார்ந்த விமர்சனம் வேற. வரம்பு மீறிச்சுன்னா சட்டம் தன்னோட கடமையை செய்யணுவாங்களே, அதான் இங்க நடந்திருக்கு. பட் ஏழைப்பாளைங்க கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்னா நம்ம சில கேட்க வேண்டியதா இருக்கு.
என் பேர் கண்ணன். நான் புதுக்கோட்டை மாவட்டம் பிள்ளமங்கலத்தில் இருக்கேன். நான் 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். 12ஆம் படித்து முடிச்சுட்டு வண்டி வாங்கி ஓட்டினேன். டாடா ஏஸ் வாங்கி ஓட்டும்போது வேலை பார்க்கும் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராமில் பாலிமர் நியூஸ் பார்ப்பேன். கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடந்த துயர சம்பவத்தை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது கரூரில் நடந்ததை நீதிபதி ஐயா அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் Vijay ரசிகர்ன்றதால நீதிபதி ஐயாவை தவறான கருத்து போட்டிருந்தேன். நீதிபதி விலைக்கு போன தருணம் என்று கருத்து போட்டிருந்தேன். அந்த கருத்து போட்டதுனால என்னை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீதிபதி ஐயா கிட்ட. இந்த மாதிரி நியூஸை வந்து யாரும் பண்ணாதீங்க, அவதூறும் பரப்ப வேணாம். சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி வேலையை யாரும் செய்யாதீங்க. இதனால என்னை கைது பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால நான் நீதிபதி ஐயாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஒரு விஷயம் ஆரம்பிச்சா செயின் ரியாக்ஷன் மாதிரி அடுத்தடுத்து இங்கேயே நடந்துச்சு, அங்கேயே நடந்துச்சு, அங்கேயே இது போலதான் பாதிக்கப்பட்டாங்க, அது இதுன்னு தொடர்ந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வரும்ல. இப்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. கரூர் துயரத்தை பத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ நாமக்கல்ல கரூர் வரதுக்கு முன்னாடி Vijay அவர்கள் நாமக்கல் தான் போயிட்டு வந்தாப் இல்லையா? நாமக்கல் கூட்டத்திலேயே நெரிசல் பயங்கரமா ஏற்பட்டுச்சு. அங்கேயும் மக்கள் இந்த அளவுக்கு சிரமப்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க, மூச்சு விட முடியாம திணறாங்க, அது இதுன்னு நிறைய வீடியோஸ் முன்னாடி எடிட் பண்ணி போட்டவங்க கூட அதை அப்ப அவங்க பெருசா பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எல்லாரும் கண்ணில் விளக்கண்ணி விட்டு தர்ற மாதிரி தர்றாங்களா? இதுக்கு முன்னாடிய கூட்டங்கள எந்த அளவுக்கு நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு ஒரு காட்சியா கண்ணில் மாட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்படிதான் ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துகிட்டு இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லயே இந்த காட்சிகளை அவங்க ஒளிபரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாமக்கல் கூட்டத்திலையும் இது போல நெரிசல் பெருசா ஏற்பட்டிருக்குன்ற விஷயத்த அவங்க அந்த காட்சிகள் மூலமா காண்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஆக்சுவலா Vijay அவர்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுங்க. அவர் மற்ற விஷயங்களை பெருசா பாக்குறாரோ இல்லையோ, ஆனா இது போல விஷயங்களை பார்க்கணும். எந்த அளவுக்கு மக்கள் அவர் மேல அபிமானம் கொண்டிருக்காங்க, இதெல்லாம் ஓட்டுக்கெல்லாம் மாறுதோ இல்லையோ அது ரெண்டாம் கட்டம். ஆனா அவர் மேல இருக்க கிரேஸ் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். அதுக்கு உதாரணமா இந்த காட்சியை பாருங்களேன். இந்த துயர் நடக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட காட்சி. Vijay ஐ பார்க்கறதுக்கு இவ்வளோ ஆசை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இருக்குன்றதுக்கு இது உதாரணம். அவருக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுவும் அவருக்கு ரசிகைகள் அதிகமா Vijay அவர்களுக்கு தொண்டர்களா அவங்க மாற கூப்பிடுறாங்க அப்படின்னா எத்தனை பேர் வர மறுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க தொண்டர்களா மாறுறதுக்கு? இந்த அளவுக்கு ஒரு ரசிகர் மனநிலையில இருக்கவங்க தொண்டர்களா மாறலான்ற நம்பிக்கை அவங்க மனசுல பிறக்கிறதே பெரிய விஷயம். அதை Vijay அவர்களால கொடுக்க முடியுது. ஆனா அதை கொண்டு போற ரூட்டிங் இருக்கு பாருங்க, அங்கதான் பெரிய தப்பு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நிர்வாக கட்டமைப்பு சரியா இல்லைன்னா கட்சி மேல பிளேம் விழுந்துகிட்டே தான் இருக்கும்.
வீட்டுல கூட சொன்னாங்க, நீ போனா கூட்டத்துல சாவதான் போற.
நான் கூட்டத்துல காணாவே போயிட்டேன்.
செத்தாலும் உடல் உயிர்.
காணா போயுமே தலைவருக்காக வந்திருக்கேன் திரும்பியும்.
அதான் மதுரையில நடத்தும் போது எங்களால போக முடியல, இவ்வளவு தூரம் எங்களால டிராவல் பண்ணி போவேன். இங்க வந்தே ஆகணும், நம்ம ஊருக்கு வராரு, நம்ம தான் இப்ப இந்த மனுஷனை பார்க்கணுன்றதுக்காகவே வந்தது. என்ன அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் நீங்க பார்த்தே ஆகணும் அவருன்றதுக்காக தான்.
எவ்வளவு கிரேஸ்ல அந்த மனுஷன் மேல. ஓகே, இட்லி கடை ஆல்ரெடி படம் வந்ததும் தெரில போனதும் தெரிலன்ற மாதிரி தான் இருக்கு லிட்டரலா. இதுக்கு பிரதான காரணம் காந்தாராவை சொல்லலாம். அந்த படம் இதே டைம்ல வந்து அது பயங்கரமா ஓட ஆரம்பிக்கவே, இது சினிமாவோட இயற்கை தாங்க. ஒன்று நல்லா மேலே பறக்கும் போது ஒன்று ஆட்டோமேட்டிக்கா கீழே அமுங்கி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் நடக்க ஆரம்பிச்சது. இன்னொரு பக்கம் என்ன தகவல் வெளியாயிட்டு இருக்கு, டிவிகே அமைப்பினர் இருக்காங்களே, இந்த தொண்டர்கள், Vijay சாரோட ரசிகர்கள், அபிமானிகள், அவங்கெல்லாம் தான் இட்லி கடை படம் பெருசா தலை தூக்காம இருக்க காரணம்ன்ற மாதிரி பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேரும். என்ன தெரியுமா காரணம் சொல்றாங்க? இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணது ரெட் ஜெயிண்ட் தான். இன்னொரு பக்கம் டான் பிக்சர்ஸ் தான் ஃபுல்லாக அதை ப்ரொடியூஸ் பண்ற வேலையில் ஈடுபட்டு தாங்க. ஸோ இதனாலேயே மனசுல வஞ்சம் வச்சு இந்த இட்லி கடை படம் சார்ந்து யாரும் பெருசா போகாம தியேட்டருக்கு போகாம புறக்கணிக்கிறது. அதாவது நீ உண்மையான Vijay சார் ஃபேனா இருந்தனா இந்த படத்தை புறக்கணி, அது போல ப்ரொபகண்டா மேற்கொள்றது. இன்னொரு பக்கம் இந்த படம் மேல தேவையில்லாத வன்ம கருத்துக்களை இவங்களே விதைச்சு விட்டுறது. இது போல வேலைகளை, விஷமத்தனமான வேலைகளை பார்த்தாங்கன்னு ஒரு பக்கம் பெருசா இப்ப குற்றச்சாட்டுல அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல உண்மை இருக்கோ பொய் இருக்கோ மக்களே, இது பண்ணவங்க தான் தெரியும் அந்த வேலையை. ஆனா இட்லி கடை படம் சார்ந்து தமிழ்நாட்டுல பெருசா பேசு பொருளா மாறாம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா படம் பார்த்தவங்க சொல்றது கொஞ்சம் ஸ்லோவா போகும் ப்ரோ படம், பட் ஆனா நல்ல ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு படம் பார்த்த திருப்தி கிடைக்கும், ரொம்ப ஃபீல் குட் மூவியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஸ் அ டைரக்டரா தனுஷ் அவர்கள் ஜெயிச்சதா சொல்லப்படுற படம். ஆனா இந்த அளவுக்கு டாக் வலுக்கும் போது படம் சார்ந்த தாக்கமும் அதிகமா இருந்திருக்கணும். பட் இல்லாம இருக்கல. சீமான் அவர்கள் கூட இந்த படம் பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு விமர்சனம் கொடுத்துருக்காப்புல. ஆனா அதுவே இப்ப வேற மாதிரி மாறிடுச்சு. பொதுவா அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க யார் என்ன பண்ணாலும் மக்களை சார்ந்த 1000 விமர்சனம் முன் வைப்பாங்களே, இதுல சீமான் அவர்கள் சார்ந்த விமர்சனத்தை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பொதுவாக மத்தவங்களை விமர்சனம் பண்றாரு, இப்ப அவர் சார்ந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க மற்ற படங்கள் நீங்க இந்த அளவுக்கு பெருசாலாம் ரிவ்யூ கொடுப்பீங்களான்னு தெரியல, அது என்ன ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ற படத்தை இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சிஎம் அவர்களை பார்த்த பிற்பாடு சீமான் அவர்கள் பேச்சுல நிறைய மாற்றங்கள் தெரியுது. அவர் வந்து திமுக சாடி பேசுறதை விட டிவிகே அதிகமா சாடி பேசிக்கிட்டு இருக்காரு பிரஸ் மீட்லாம், அது இதுன்னு ஏற்கனவே விமர்சனங்கள். இது பத்தாதுன்னு ரிவ்யூ கொடுத்துறாரு. இதுக்காக சீமான் அவர்கள் சார்ந்த விமர்சனங்களை நிறைய பேர் அடிக்கிட்டு இருக்காங்க. அவர் பெருசா எதுவும் கண்டுக்க போறதுன்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போற ஆள் தான். ஆனா இது போல விஷயங்களை இதுக்கப்புறம் கன்சிடர் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறேன். Vijay அவர்களை ஒருமையில பேசுற நிறைய பேர் இப்ப பார்க்க முடியுதுங்க. அவன் இவன்றது, டேன்னு சொல்றது, வாடா போடான்னு கூப்பிடுறது, கெட்ட வார்த்தை மட்டும் தான் பிரயோகிக்கல. ஆனா இந்த அளவுக்கு ஒருமையில பல பேர் இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அரசியல் நாகரிகம்னு ஒரு விஷயத்த நம்ம மற்றவங்க கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா நான் முதல்ல முதல்ல கிளியரா இருக்கணும். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் சரிடா இப்படிதான் நான் பண்ண அப்படின்னு பேசிட்டாங்கன்னா முதல்ல பேசுறவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. இதுதான் சொல்ற, வேற எதுவும் இல்லை. இது அரசியல் களம் சினிமா களம்னு சொல்ல எல்லா பொது தளங்களையும் இந்த ஒரு விஷயம் இருந்துட்டு தான் இருக்கு. அவங்க நம்மளுக்கு பெர்மிட் பண்ணிருப்பானு தெரியாது. பெர்மிட் பண்ணியிருந்தா கூட பொது வெளியில பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. நாவடக்கம்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட்டு ஒரு மேல யாரை பார்த்தா வாடா போடான்னு பேசுறதெல்லாம் என்ன தரணும்னு தெரியல. தொல் திருமாவளவன் அவர்கள் இவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, கரூர் துயரத்துல பாஜக அதிமுக இந்த ரெண்டு கட்சியும் அரசியல் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இபிஎஸ் இருக்கார்ல எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், இவரு உண்மை நிலைமைய மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஆனா அவர் அதை சொல்லல, அவரும் பொலிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கிறதா குற்றம் சாட்டியிருக்காரு. நாம சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். ஆக்சுவலா கோர்ட் இந்த அளவுக்கு ஆவேசப்படுதுன்னா கண்டிப்பா அரசியல் கட்சி கூட்டங்கள் சார்ந்து நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு லிட்டரா இப்ப நடந்திருந்தா நினைக்கிற மக்களே. ஏன்னா அரசியல் கூட்டங்களுக்குன்னு கடுமையான கட்டுப்பாடுகளை நம்ம தமிழ்நாடு அரசு ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு 6 ரெகுலேஷன்ஸ் மட்டும் வரலாம்னு நினைக்கிறேன். இந்த நிறைய கொண்டு வருவாங்க, அதுல அந்த 6 ரெகுலேஷன் ஆடடா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா வெளியிடல, இதுதான் கண்டிஷன்ஸ் பா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு கட்சிக்கு நினைக்காதீங்க, எல்லா அரசியல் கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் சேர்த்து தான் சொல்றேன், ஓகேவா? இப்போதைக்கு செவி வழி தகவலா வெளியே வந்திருக்கிறது ஒரு 6 கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அதை பத்தி மட்டும் சொல்றேன். அகைன் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், இன்னும் அது அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல, பட் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணலாம். இதுல முதல் கட்டுப்பாடு எதை திரும்ப விதிக்க வாய்ப்பு இருக்கு, அரசியல் கூட்டங்கள்ல பெண்களுக்குன்னு தனி இடம் விதிக்கப்படணும், ஓகேவா? பெண்களுக்குன்னு. ஏன்னா பசங்க ஒரு 10 பேர் நடுவுல மாட்டி அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறது வேற. ஆனா பெண்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க, உள ரீதியா ரொம்ப ஸ்ட்ராங் ஆண்களை விட. ஆனா நான் பிசிக்கலா கேட்கறேங்க, ஒருவேளை இந்த விஷயத்தை யாராவது கடைபிடிக்க தவறிட்டாங்கன்னா, விதி மீறுறாங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி மேல ஆக்ஷன் என்ன நினைக்கிறீங்க? உடனடியாக அந்த நிகழ்ச்சியை நிறுத்துறது.
ரெண்டாவது, அரசியல் கூட்டத்துல 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க பங்கேற்கவே கூடாது. ஆக்சுவலா கரூர் துயரத்துல குழந்தைங்க உயிரிழந்த விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த கட்சி தலைமை அவ்வளவு சொல்லிச்சு Vijay அவர்களே, எங்க குழந்தைங்களாம் கூட்டு வராதீங்க அப்படின்ட்டு. ஆனா அதையும் தாண்டி கூட்டு வந்து அவ்வளவு பேர் உயிரை விட்டாங்களா, கடைசியில ஒட்டுமொத்த பிளேமும் ஒரு மேல விழுந்துச்சா? இதெல்லாம் சேர்த்து வச்சு முற்றுப்புள்ளின்ற மாதிரி தான் 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க இனிமே அரசியல் கட்சி கூட்டம்னு வரக்கூடாதுன்னு. அவ்வளவு சீக்கிரமா அரசியல் தெரிஞ்சு என்னவா பண்ண போறீங்க? வெயிட் பண்ணுங்க, எல்லாருக்கும் காலம் வரும். மூணாவது விஷயம், கூட்டத்துல உயிரிழப்பு நடந்துச்சு அப்படின்னா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க, ஏற்பாட்டாளர் நீங்க தான்ப்பா முழு பொறுப்பு அப்படின்ற ஒரு பெரிய விஷயம். ஆக்சுவலா நம்ம இந்திய அரசியலமைப்பு இருக்குல்ல, அது சார்ந்து என்ன சொல்லியிருக்காங்க இந்த கூட்ட நெரிசல்லாம் பார்த்தீங்கன்னா முந்தைய வீடியோல தெளிவா பேசிட்டோம். அது இருந்து கொஞ்சம் முரணாய் தெரிஞ்சாலும் இது போல ரூலை மட்டும் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கட்சி நிர்வாகிகள் களத்துல கண்டிப்பா இறங்குவாங்க. அவங்க இறங்கினாலும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் இருக்கார்ல, அவரு ப்ரெஷர் பண்ணி எல்லாரையும் வேலையை இறக்கி விடுவார். ரெண்டாவது டே கூட்ட நெரிசலை மக்கள் பாதிக்காம இருக்காங்களா, அது வரைக்கும் சந்தோஷம். நாலாவது விஷயம், கூட்டம்லாம் நடத்தி முடிச்ச பிற்பாடு இந்த குப்பைகள்லாம் அங்க வீசப்பட்டிருக்கும்ல, இதை அந்தந்த கட்சியினர் தான் களத்துல இறங்கி சுத்தம் பண்ணணும். இது சொல்லி வரக்கூடாது, எல்லாருக்கும் புரியணும். ஏன்னா கூட்டம் நடத்திட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் அங்க வந்து கிளீன் பண்ணது மனுஷங்க தானே, எவ்வளவு குப்பையை தான் கிளீன் பண்ண முடியும்? அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா நாம இதை பண்ணலாம். அஞ்சாவது விஷயம், காலி இடங்கள்ல மட்டும்தான் அரசியல் கூட்டம் நடத்தணும். இந்த சாலை பகுதியில் அனுமதிக்கிறது அந்த ஒரு விஷயமே இருக்கக்கூடாதுன்னு கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவலுங்க. இந்த லிஸ்ட்ல ஆறாவதா பாத்தீங்கன்னா, பொதுக்கூட்டத்துல பங்கேற்கிறதுக்கு மக்கள் வராங்களே, இந்த தவெக நிகழ்ச்சியெல்லாம் பாத்தீங்கன்னா சில மணி நேரங்கள் இல்ல, நாட்கள் முன்னாடி, ஏன் மாநாட்டா ஞாபகம் வந்துருங்க உங்களுக்கு, நாட்களுக்கு முன்னாடி வந்து தங்குறவங்களே அதிகமா இருக்காங்க. இது போல மக்கள் வரத்து அதிகமா இருந்தா கூட்டம் அங்க அதிகமா சேரதான் செய்யும். ஒரே டைம்ல எல்லாருமே ஒன்னா வராங்கன்னா சில மணி நேரங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் அனுமதி வழங்கப்படும்பா. இது போல அரசியல் கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி யாராவது வந்து நிக்கிறாங்கன்னா கிளியர் பண்ணி விட்டுருவாங்கன்ற மாதிரி தான் அடுத்த விஷயமா பேசப்பட்டு இருக்கு. என்ன எப்ப பார்த்தாலும் கவர்மெண்ட் சும்மா ரூல்ஸை போடுறது, ரெகுலேஷன்ஸை போடுறது, இதே வேலையா இருக்கு, சுதந்திரமா செயல்பட விட மாட்டாங்க நம்மள அப்படின்னு பல பேர் ஆதங்கப்படலாம். என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா கரூர்ல. ஸோ எல்லாத்துலயும் நம்ம அரசியல் சார்ந்து விமர்சனங்களை அடுக்க வேண்டாம். ஒரு சில ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்கா, எல்லாருக்கும் பொருந்தாம இருக்கா, அதை மனதார ஆமோதிச்சு வரவேற்போம். அதை விட்டு இந்த கட்சி கொண்டு வருது, அந்த கட்சிக்கு எதிராக கொண்டு வருது, அதை இது போல நல்ல விஷயங்களை பார்க்க வேணாம். ஓகே, நான் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு 6 பாயிண்ட்ஸ், இதை தாண்டி இன்னும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வரலான்னு வாய்ப்பு இருக்குங்க. இதை பத்தி எல்லா கட்சிகள்கிட்டையும் கவர்மெண்ட் ஆலோசனை பண்ணுமா, அது கூடவே பொதுமக்கள் கிட்டையும் கருத்து கேட்க முடிவு பண்ணிருக்கிறதாவும் ஒரு தகவல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து. தேர்தலுக்கு முன்னாடி இதுல அமலாச்சுன்னு அப்படிங்க இருக்கும், ஆனா லிட்டரலா அப்படிதான் போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நாட்களுக்குள்ளேயே இந்த விதிகள் புழக்கத்துக்கு வருதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ரொம்ப நாட்கள் இதெல்லாம் தள்ளியும் போட முடியாது, எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. அப்படி வருதுன்னு சொல்லிட்டாங்கன்னா Vijay அவர்களுக்கு முன்னாடி சேர்ந்த கூட்டம் இருக்குல்ல, அது அதே அளவுக்கு திரும்ப சேரும்னு நினைக்கிறீங்களா? அப்படியே சேர்ந்து ஏதாவது ஒரு அனர்த்தம் நடந்தாலும் இந்த விதிகள் சார்ந்து அவர் அதுக்கப்புறம் கூட்டம் நடத்த முடியுமா இல்லையான்றதை நீங்களே முடிவு பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கவர்மெண்ட் இது போல கட்டுப்பாடுகளை கொண்டு வரது நல்ல விஷயம். ஆனா அது மூலமா எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயம் நடக்குதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான்.
அனுபவத்தை முதலீடா மாத்துற நேரம் வந்துருச்சு. புரியுது, 41 உயிர்கள் போயிருக்கு, யாருக்கும் மனசாராது. குற்ற உணர்ச்சியில கண்டிப்பா எந்த மனுஷனும் பயங்கரமா உடஞ்சுதான் போயிருப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எல்லா விஷயங்களையும் அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப அந்த துயர்ல வாடிக்கிட்டு இருக்க குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க நேர்ல முதல்ல சந்திக்கணும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட 4 வார்த்தைகள் ஆறுதலா சொல்லி உங்க கூட நிக்கிறன்ற விஷயத்தை கேரண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு அரசியல் நகர்வா இருந்தாலும் Vijay அவர்கள் மேற்கொள்ளணும். சோ Vijay அவர்கள் பழையபடி திரும்ப அரசியல் காலத்துக்கு வரணும். இதுக்கு முன்னாடி நடந்த சில துயர்கள் இருக்குல்ல, அது எதுவுமே நடக்காம பாத்துக்கணும். இதைத்தான் அவர்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்போம், வாய்ப்புகள் எல்லாருக்கும் வழங்கப்படும், இவருக்கு வழங்குறதுல தப்பே கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.